Hello friends, welcome back to Bhuvanas Dreams. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall ல H M R hotel தெரியாதவங்க இருக்க முடியாது. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கிற Golden Apparels அப்படிங்கிற ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லேடிஸ் ஷாப்க்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்ல உங்களுக்கு ப்ரீமியமான குவாலிட்டியான லேடிஸ் இன்னர்ஸ் எல்லாம் இருக்குங்க. நம்ம இன்னைக்கு டைரக்ட் மேனுஃபேக்சரர்ட்ட இருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்களே இப்போ கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளோ கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் ஸ்டாக்ஸ் தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். சாம்பிள் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இதை விட அதிகமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. இவங்க ஹோல்லி பியூர்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலர்ஸ். இவங்ககிட்ட ஹோல்சேல் மட்டும்தான் அவைலபிள், ரீட்டைலுக்கு கிடையவே கிடையாதுங்க. நீங்க வந்து ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்றீங்க, இல்ல ஒரு ஷாப் ஸ்டார்ட் பண்றீங்க, ஒரு குட்டியா பிசினஸ் பண்ண போறீங்க, ஒரு விமன் என்டர்பிரினரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்கள நீங்க அப்ரோச் பண்ணலாம். இவங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு மினிமம் அமௌண்ட் கொடுத்து நீங்க ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணி நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாப் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். நான் திருப்பி சொல்றேன்னு சொல்லி கோச்சுக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இங்க ரீட்டைல் அவைலபிள் கிடையாது. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு மேனுஃபேக்சரர் ஷாப்ல இருக்கோம். இவங்க பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட். அண்ட் இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம Golden Apparels அப்படிங்கிற ஒரு இன்னர் ஷாப்ல இருக்கோம். இது பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் லேடிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது எங்க இருக்கு அப்படிங்கிற லொகேஷன் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். இவங்க நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. நீங்க அட்ரஸ் தெரியணும் அப்படின்னா கால் பண்ணுங்க. ஆஹ் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டவுன் ஹால்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னல் பக்கத்துல H M R hotel எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது ஜஸ்ட் ஆப்போசிட்லயே லொகேட் ஆயிருக்கு. சோ இங்க இருந்து நம்ம லேடிஸ் இன்னர்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது exclusively for ladies inners. And இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஹோல்சேல் ஷாப். இது ரீட்டைல் கிடையாது. ரீட்டைல்ல கண்டிப்பா கிடைக்காது. பட் ஹோல்சேல்ல ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்க போறாங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா Golden Apparels அவங்களோட ஃபுல் ஓன் மேனுஃபேக்சர்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னர்வேர்ஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது பிரேசியர்ஸ் பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பா இது வந்து daily to day to day use பண்ற ஒரு ஐட்டம். சோ நல்ல ஒரு கம்ஃபர்ட் வேற இருக்கும். சோ பார்க்கலாம். இதுல சைசஸ், கலர்ஸ் எல்லாமே இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. சோ ஹோல்சேல்ல தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ்ல ஃபுல்லா அப்படியே பர்ச்சேஸ் பண்ணும். பட் இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு இருக்கும். நீங்க ஒண்ணு இந்த ஒரு நாலு பீஸ் வாங்குறது நீங்க டுவெல் பீசஸ் அப்படி இருக்கும், ஒரு டசன் அப்படி இருக்கும். இது ஃபுல்லாவே அந்த பிரைஸ்க்கு வாங்கிட முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். சோ அதனாலதான் நான் ஸ்பெஷலா இந்த ஷாப்ல இருந்து உங்களுக்கு வந்து வீடியோஸே நான் போடுறேன். சோ வாங்க பார்க்கலாம். ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெறும் ஃபார்ட்டி. யோசிச்சு பாருங்க, ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு பிராண்டட் எங்க கொடுக்குறாங்க நீங்களே யோசிச்சு சொல்லுங்க. சோ ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் இதுல வந்து உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் இருக்கு, டுவெல் பீசஸ் இருக்கு. சோ கலர்ஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ஒரே கலர்ஸ் வராது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும் உங்களுக்கு. சோ பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. டுவெல் பீசஸ் மொத்தம் இருக்கு. எல்லாமே நீங்க ஹோல்சேல்ல தான் வாங்க முடியும். நான் சொன்ன மாதிரி வெறும் ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்தே இவங்ககிட்ட ஸ்டார்ட் ஆகுது. சைசஸ் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு தேர்ட்டிக்கு எடுத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து தேர்ட்டி சைஸ்ல இருக்கும். சோ ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டா இந்த பாக்ஸ்ல வந்து ஃபுல்லா வந்து தேர்ட்டி தேர்ட்டி சைசஸ்ல இருக்கும். தேர்ட்டி டூ எடுத்தீங்கன்னா தேர்ட்டி டூல தான் இருக்கும். சோ ஹோல்சேல்ல தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நான் திருப்பி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து திருப்பி ரீட்டைல்ல கேட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக நான் சொல்றேன்.
ஃபுல்லாவே உங்களுக்கு ஹோல்சேல் தான். பட் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் கிடைக்கும். சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். இந்த லேயர் பாத்தீங்கன்னா இன்னும் நான் சொல்றேன். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிங்கிள் லேயர்ல இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து சிங்கிள் லேயர். இந்த கிளாத் பாத்தீங்கன்னா சிங்கிள் லேயர் பனியன் மெட்டீரியல். முக்கியமா ஃபேப்ரிக் நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பனியன் மெட்டீரியல்ல உங்களுக்கு இப்படி மெட்டீரியல் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் லேயர்ல இருக்கும். பட் நல்லா திக்கா இருக்குங்க. அதுக்காக ஒன்னும் மெல்லிசா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படி டிரான்ஸ்பேரண்டா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நல்லா திக்காவே இருக்கு. சோ அடுத்து நம்ம பாக்குறது டபுள் லேயர்ல பார்க்க போறோம். இது சிங்கிள் லேயர்ல பார்த்தோம் இல்லையா, இது வந்து டபுள் லேயர்ல நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாம். சோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் பீசஸ் டுவெல் கலர்ஸ் இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா சிங்கிள் சைஸ். இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ அப்படின்னா தேர்ட்டி டூ மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் லேயர்டு. உங்களுக்கு வந்து சிங்கிள் லேயரா பிடிக்காது அப்படின்னா இதுல வந்து டபுள் லேயர் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. இப்படி பார்த்தாவே தெரியும் பாருங்க. சோ இப்படி பிரிச்சு பார்த்தாவே தெரியும் இது வந்து டபுள் லேயர்டு. சோ அதே மாதிரி இந்த எலாஸ்டிக் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ரொம்ப ஹார்டா இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. சோ வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஷோல்டர்ஸ்ல அந்த பெயின் வராம ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது, நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது உங்களுக்கு. சோ ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். நான் எனக்கே இப்ப நான் வந்து கையில வந்து ஃபீல் பண்ணி பாக்குறேன், நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் இருக்கு. அதே மாதிரி லூஸா இருக்கு. ரொம்ப ஃபிட்டிங்கான ஒரு எலாஸ்டிக் இல்லாம ரொம்ப பிளெக்சிபிளான எலாஸ்டிக்கா இருக்கனால ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. கிளாத்துமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த கட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. ஓவர்லாக்ஸோட தான் கொடுத்துருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா மோல்டு மாடல். இதுலயும் பாத்தீங்கன்னா டுவெல் கலர்ஸ் மோல்டு மாடல். அதுலயும் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன். சோ பாத்தீங்கன்னா தெரியும் இது மோல்டு மாடலுங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா டுவெல் கலர். சோ இப்ப நம்ம பாக்குறது மோல்டட் பிரா. மோல்டட்ல பாத்தீங்கன்னா என்ன டிஃபரன்ஸ்னு கேட்டீங்கன்னா முன்னாடி பார்த்ததுல உங்களுக்கு மிடில்ல பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் இருந்துச்சு. இதுல வந்து உங்களுக்கு மிடில்ல ஸ்டிச்சிங் இருக்காது. சோ இது வந்து நீங்க சல்வார் கமீஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணலாம். சுடிதார், சல்வார் கமீஸ், குர்த்திஸ் எல்லாம் போடுறீங்கல்ல, அதுக்கு நீங்க இது யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மார்க் தெரியாது. நம்ம சல்வார் நம்ம ட்ரெஸ் போடும் போது அந்த மேல இருக்க அந்த மார்க் தெரியாது. உங்களுக்கு நான் டிஃபரன்ஸ் வேணாலும் காட்டுறேன் பாருங்களேன். இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் காட்டுறேன் பாருங்க. கப்ல உங்க கப்ல வந்து இப்படி ஸ்டிச் இருக்கும். இந்த ஸ்டிச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்வாருக்கு மேல தெரியும். அது நிறைய பேருக்கு பிடிக்காது. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருந்ததுன்னா பிடிக்காது. சோ அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது இருக்காது, அப்படியே பிளெயினா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், பிளெயினா இருக்கும். சோ ரொம்ப நல்லா இருக்கும் யூஸ் பண்ண. சோ இது யூஸ்வலாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டி ஷர்ட் போடுறீங்க, இல்ல ஒரு சல்வார் போடுறீங்க, குர்த்திஸ் போடுறீங்கன்னா உங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க பாருங்க. இதுல சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ங்க. இவர் லாவெண்டர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாருங்க நியூ ஷேட்லாம் கூட வச்சிருக்காங்க. இதுல டார்க் ஷேட்ஸ் பாத்துங்க, பர்பிள், லைட் கலர் வேணா கிரே, ரொம்ப அழகா இருக்கு. பிளாக், எல்லா கலர்ஸ் இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் சான்ஸ்லெஸ். நீங்க உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவே இருக்கிற எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிளா இருக்கு. டுவெல் கலர்ஸ் இருக்குங்க மொத்தம். சோ பல்கா தான் நீங்க வாங்க முடியும். பட் பல்கா வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் வந்து நீங்க நம்ப முடியாத பிரைஸ்ல இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. அதே மாதிரி குவாலிட்டி. அப்ப இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இங்க பாத்தீங்கன்னா இந்த மெட்டல் இருக்கு பாத்தீங்களா, இந்த மெட்டல் இது பாத்தீங்கன்னா யூஸ்வலா மத்த ஷாப்ஸ்ல நீங்க வாங்குனீங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக்ல தான் வச்சிருப்பாங்க. பட் இது பாத்தீங்கன்னா மெட்டல்ல வச்சிருக்காங்க. ஃபுல் மெட்டல் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நல்ல லைஃப் வரும், முக்கியமா லாங் லாஸ்டிங்கா இருக்கும். இது எல்லாமே மெட்டல்ஸ் தான். இங்க ஒவ்வொரு மெட்டல் வச்சிருக்கிறது எல்லாமே மெட்டல்ஸ், பிளாஸ்டிக்ஸ் கிடையாது. மத்த ஷாப்ஸ்ல வாங்குனீங்க ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு வாங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா பிளாஸ்டிக்ஸ் வச்சிருப்பாங்க, டக்குன்னு உடஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியாது, நம்ம தூக்கி போடுற மாதிரி வரும். பட் இது அப்படி கிடையாது, மெட்டல் ஃபுல்லா மெட்டல். இந்த ஹூக்ஸ்ல அட்டாச் பண்ணிருக்காங்களே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா லைக்கா ஃபேப்ரிக் அப்படிங்கறனால உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு சூப்பரா உழைக்கும், நல்ல லாங் லாஸ்டிங்கா இருக்கும், நல்ல சூப்பரான மெட்டீரியல்ல பண்ணிருக்காங்க. இந்த மெட்டீரியலுமே ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா திக்கா இருக்கு, டபுள் லேயர் மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கலர் சிக்ஸ் பீசஸ் இருக்கும். கலர்ஸ் எல்லாமே சூப்பரான பிரைட் கலர்ஸ், லைட் கலர்ஸ்ல இருந்து பிரைட் கலர்ஸ் வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. இது இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்கே. சோ இங்க பாருங்க, இது இது வரைக்கும் நம்ம பார்த்தது இந்த ஷோல்டர் எலாஸ்டிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தின்னா இருந்தது. பட் இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்கு, நல்லா பிராடா இருக்கு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இந்த ஹூக் பாத்தீங்கன்னா முன்னாடி காட்டுனதுல டபுள் ஹூக் இருந்துச்சு, இதுல பாத்தீங்கன்னா மூணு ஹூக் இருக்கு. சோ உங்களுக்கு இந்த மாதிரி பிராடா போட பிடிக்கும், கொஞ்சம் ஹெஃப்டியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க பிராடா போட தான் விரும்புவீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மெட்டீரியல் எனக்கே ரொம்ப. அதே மாதிரி இந்த பேண்ட் பாருங்க, இதே உங்களுக்கு தெரியும் டிஃபரன்ஸ். இந்த பேண்டே பாத்தீங்க அப்படின்னா நல்லா திக்கா இருக்கு பாத்தீங்களா. முன்னாடி நான் காட்டினது கொஞ்சம் மெல்லசா இருக்கும். சோ நீங்க ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சாரி கட்டுறீங்க, பிளவுஸ் எல்லாம் வேர் பண்றீங்கன்னா இந்த டைப் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், வேர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாமே நான் காட்டினது பனியன் மெட்டீரியல் தான். ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு. இது பார்த்தாவே எனக்கு சும்மா ஹேண்ட்ல இப்படி கையில வைக்கும் போதே நல்ல ஒரு கம்ஃபர்ட். ஏன்னா இது பிரெத் பிளஸ் இந்த ஸ்ட்ராப்போட பிரெத் இதெல்லாம் பார்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா இந்த ஹூக், பேக் ஹூக் வந்து இந்த மாதிரி இருந்தா பினிஷிங் போட்டோன்னா பினிஷிங் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சோ இது வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா காட்டன் பிரேசியர் பார்க்க போறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் திருப்பி சொல்றேன், இங்க ஹோல்சேல் மட்டும் தான், திருப்பி சொல்லிட்டே இருக்கணும்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்க. இங்க ஹோல்சேல் மட்டும் தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு என்டர்பிரினரா இருக்கீங்க, அதாவது ஒரு லேடிஸ் வந்து வீட்டுல ஒரு சின்ன பிசினஸ் பண்ணணும், இல்ல ஒரு ஷாப் வைக்கணும், இல்ல ஒரு பொட்டிக் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து நீங்க இந்த இவங்களை நீங்க அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா இவங்க வந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஹோல்சேல்ல தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கொடுப்பாங்க. சோ கண்டிப்பா வந்து அப்ரோச் பண்ணி பாருங்க, நீங்களே கண்டிப்பா சாட்டிஸ்ஃபைட் ஆவீங்க. முக்கியமா குவாலிட்டி நான் சொல்ல சொல்லவே வேணாம், நான் ஃபீல் பண்ணி பார்த்து உங்களுக்கு சொல்றேன். குவாலிட்டி எக்ஸலண்டா இருக்கும், செம்மையா இருக்கும். இப்போ நம்ம காட்டன் பிரேசியர் பார்க்க போறோம். சோ நீங்க சின்ன பிசினஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா உங்களை அப்ரோச் பண்ணுங்க. சோ காட்டன் பிரேசியர் நிறைய பேருக்கு காட்டன் ரொம்ப பிடிக்கும். முக்கியமா காட்டன் எப்ப போடணும் அப்படின்னா சாரி வேர் பண்ணும்போது நிறைய பேர் காட்டனை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. சோ இதான் காட்டன் பிரேசியர். இன்னும் சம்மர் வரப்போகுது, சம்மருக்கு கண்டிப்பா நிறைய பேர் காட்டன் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. காட்டன் இதுல பாத்தீங்கன்னா என்ன ஒரு டிஃபரன்ஸ்னா இங்க ஃபுல்லா லேஸ் ஒர்க் வச்சிருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா தெரியும், அழகா லேஸ் ஒர்க் வச்சிருக்காங்க. நல்ல ஃபுல் கவரேஜ் உங்களுக்கு. இந்த கப் சைஸ் கவரேஜ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கவரேஜ் நல்லா கிடைக்கும். ஆஹ் மத்தபடி உங்களுக்கு ஸ்ட்ராப் இது பாத்தீங்கன்னா டூ ஹூக்ஸ் இருக்கிறது.
ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரிதான் இது மெட்டல்ல இருக்கு. உங்களுக்கு இது கிடையாது, பிளாஸ்டிக்ஸ் கிடையாது, மெட்டல் தான். சூப்பரா இருக்கு, நல்லா சூப்பரா நல்லா இருக்கு. நல்லா முக்கியமா லைட் வெயிட், ரொம்ப ஹெவியா இல்லாம லைட் வெயிட்டா இருக்கு. ஸோ வேர் பண்ண கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா எல்லா சைசஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஆனா வந்து நீங்க வந்து சிக்ஸ் பீசஸ் ஒரு பாக்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு சிக்ஸ் பீசஸ் தான் கண்டிப்பா எடுத்தாகணும். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ரவுண்ட் ஸ்டிச்ல இருக்கிற பிரேசியர்ஸ் பார்க்க போறோம். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க கட்டோரி பிளவுஸ் எல்லாம் போட்டிருப்பீங்க, அந்த மாடல்ல இருக்கிற ஒரு பிரேசியருங்க. சூப்பரா இருக்கு. அதான் நம்ம பார்க்க போறோம். இதுலயும் உங்களுக்கு எல்லா சைஸஸும் அவைலபிளா இருக்கு. காட்டன் பிளவு காட்டன் பிரேசியர் தான் எல்லா சைசஸ்லயும் அவைலபிள். பட் இது வந்து சிக்ஸ் பீஸ் நீங்க வாங்கி ஆகணும். பல்கா நீங்க சிக்ஸ் பீஸ் வாங்கி ஆகணும். சோ நான் திருப்பி சொல்றேன், நீங்க ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க, ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு வீட்டுல வச்சு லேடிஸ் என்டர்பிரினரா இருக்கீங்க, பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஷாப்பை நீங்க அப்ரோச் பண்ணலாம். இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறதுனால இந்த அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. சோ இது பாருங்க, ரவுண்ட் ஸ்டிச் தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, எனக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆஹ் நல்ல ரவுண்ட் ஸ்டிச் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா கப்ஸ் ஃபுல்லா ரவுண்ட் ஸ்டிச் கொடுத்துருப்பாங்க. சோ ரொம்ப ஸ்டிஃபா இருக்கும். ரொம்ப உங்களுக்கு நல்லா போடுறதுக்கு கம்ஃபர்ட் மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர்டா கிடைக்கும் உங்களுக்கு இந்த இது போட்டா. அது மாதிரி ஃபுல் கவரேஜ், இந்த ஃபுல்லா உங்களுக்கு வந்து அந்த கப்ஸ் ஃபுல்லா வந்து கவர் ஆகும். உங்களுக்கு கொஞ்சம் சாகியா இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி இங்க காட்டன் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பனியனை விட வந்து கொஞ்சம் நீங்க ஸ்டவுட்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் ப்ரிஃபர் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். முக்கியமா சாகியா இருக்கு பிரஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபா ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி இதுல வந்து அழகா உங்களுக்கு டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நடுவுல இலாஸ்டிக், நடுவுல தெரியுதான்னு தெரியல, இந்த வி ஷேப்ல இருக்கு பாருங்க. இதுல வந்து இலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்க கம்ஃபர்ட்டுக்காக கொடுத்ததுதான். சோ மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல காட்டன் மெட்டீரியல், பியூர் காட்டன். அதே மாதிரி இந்த இடத்துல நல்ல பிரெத், சைட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிரெத் ஜாஸ்தியா இருக்கு. சோ நல்லா வேர் பண்ண கம்ஃபர்ட்டா இருக்கும். சூப்பரா இருக்குங்க, இதுவும் சூப்பரா இருக்கு. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸா நான் காமிச்சிட்டு இருக்கேன். சோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம காட்டன்ல நீங்க இத்தனை நேரம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் பாத்து பாத்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கலர்ஸ் இல்லையான்னு யோசிக்காதீங்க. கலர்ஸும் நிறைய கலர்ஸ் இருக்கு, பியூட்டிஃபுல் கலர்ஸ் எல்லாமே. சோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்ச லேடிஸ்னாவே பிங்க் தானே, பிங்க் கலர் தானே எடுத்து வச்சிருக்கேன். எல்லா கலர்ஸுமே அழகா இருக்கு. எனக்கு எதை எடுத்து காட்டுறது எதை விடுறதுன்னு தெரியல. பட் எனவே நான் வந்து பேபி பிங்க் ஒரு ஜென்ரல் கலர் இது எடுத்திருக்கேன். சோ இது பார்க்கலாம். இது குவாலிட்டி செம்மையான குவாலிட்டிங்க. நான் வந்து ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே சொல்றேன்னா நீங்களே யோசிச்சுக்கணும் எப்படி இருக்குன்னு. சோ பாத்துக்கோங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு, நீங்களே யோசிச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லா இருக்கு. காட்டன்ல கலர்ஸ், முக்கியமா இந்த ஸ்ட்ராப் ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும்னா இந்த ஸ்ட்ராப் செம்மையான இலாஸ்டிசிட்டி இருக்கு. அப்புறம் இந்த இது வந்து மெட்டல், இந்த ஹியூக்கு வந்து இது மெட்டல், ஓகேங்களா? சோ நல்ல குவாலிட்டியா இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்டிச்சஸும் பாத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் இருக்கிறதுனால நல்ல ஸ்டர்டியா இருக்கும், உங்களுக்கு நல்லா வந்து வேர் பண்ண கம்ஃபர்டா இருக்கும். அதே மாதிரி கீழே ஒரு டிசைன் தெரியும்னு நினைக்கிறேன். கப்புல வந்து உங்களுக்கு ஒரு டிசைன் இருக்கு. அது வந்து சாதாரண டிசைன் இல்லைங்க, சும்மா டிசைனுக்காக போடல. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இது இலாஸ்டிக், ஆக்சுவலா இது இலாஸ்டிக். சோ உங்க சைஸ் கப் சைஸ்க்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆயிக்கும். தானா நீங்க போடும் போதே அட்ஜஸ்ட் ஆயிக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். கீழே இருக்க இந்த இலாஸ்டிக்கும் பாத்தீங்கன்னா நல்லா பிராடா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. போடுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ இது எல்லாமே அந்த மாதிரி மெட்டீரியல் தாங்க. ரொம்ப நல்லா குவாலிட்டியா இருக்கு. இது நம்ம பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம குவாலிட்டியா இருக்கு. இதுல கலர்ஸும் பாத்தீங்கன்னா எக்ஸலண்டான கலர்ஸ் பாத்தீங்கன்னா செம்மையான கலர்ஸ் இருக்கு. நியூட் ஷேட் இருக்கு, அப்புறம் கிரீன் இருக்கு, நல்லா டார்க் ஷேட் வேணாலும் பாருங்க, டார்க் கிரே. சோ நீங்க உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா கூட போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலர்ஸ் நிறையவே வச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா இத்தனை நேரம் நம்ம காட்டன்ல சிங்கிள் கிளாத் தான் நம்ம பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா டபுள் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. சோ ரொம்ப திக்கா இருக்கும். முக்கியமா ரெண்டு ஸ்டிச்சுங்க, ரெண்டு துணி வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. சோ நீங்க டிரான்ஸ்பரண்டா இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வேணாம். எனக்கு கையில எடுக்க முடியல ஆக்சுவலா. இங்க பாத்தீங்கன்னா இப்படி தெரியுதும். சோ இது வந்து ரெண்டு கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிருக்காங்க. சோ கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. செம்ம சூப்பரா இருக்கு. குவாலிட்டி எக்ஸலண்ட் குவாலிட்டி. நான் சொல்லவே எனக்கு வார்த்தையே இல்லை சொல்ல, ஏன்னா நான் கையில வச்சு ஃபீல் பண்ணி பாக்குறேன், அதனால சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஸ்போர்ட்ஸ் பிராங்க. ஸ்போர்ட்ஸ் பிரால பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது four way lycra material. Four way four வேனா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும். நான் அதை இன்னொரு பீஸ் காட்டுறேன், ரொம்ப நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், சூப்பரா இருக்கு. இதோட இது பாருங்க, மேல இப்படிதான் இருக்கும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் இப்படிதான் இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பனியன் போடுற ஒரு ஃபீல்ல தான் இருக்கும். சோ அதுல ஒரு சாம்பிள் பீஸ் உங்களுக்கு காட்டிடுறேன் காட்டிடுறேன் பாருங்க. இதோட சைசஸ் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. எவ்வளவு குட்டியா இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, செம்ம குட்டியா இருக்கலாம். ஆனா இது ஃபார்ட்டி வரைக்கும் போடலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் நீங்க போடலாம். டீனேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் இப்ப ஃபார்ட்டி சைஸ்ல இருக்காங்கன்னா கண்டிப்பா அது யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெச்சபிள் முக்கியமா. அதுக்காக தான் நான் சொல்றேன். என்னடா இவ்வளவு குட்டியா இருக்கே அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் வந்துச்சு. நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இங்க பாருங்க, எவ்வளவு பெருசா எக்ஸ்பேண்ட் ஆகுது பாத்தீங்களா? இந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். சோ இதை போட்டு போடும் போது நீங்க வந்து எப்படி இருக்கும்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் போடும்போது கொஞ்சம் ஸ்டவுட்டா இருக்காங்க பிள்ளைங்க அப்படின்னு அவங்களுக்கு போடும்போது ஒரு ஸ்லிப்பு போட்ட ஒரு ஃபீல் தான் இருக்குமே தவிர பிரேசியர் போட்டிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்காது. ஏன்னா இதுல கப்ஸ் எல்லாம் பெருசா கிடையாது. அதனால ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ நீங்க டீனேஜ் கேர்ள்ஸ் வீட்டுல வச்சிருக்கீங்க, கொஞ்சம் பாக்குறதுக்கு கொஞ்சம் ஹெஃப்டியா இருக்காங்க, கொஞ்சம் பெருசா இருக்காங்க, அதாவது வயசு குட்டியா இருக்கும் பட் அவங்களோட சைஸ் பெருசா இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஆஹ் நல்ல கம்ஃபர்ட். இது ஃபோர் வே லைக்ராங்கிறதுனால நல்ல ஸ்ட்ரெச் இருக்குங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். இப்படியும் சரி இப்படியும் சரி. இதான் ஃபோர் வே லைக்ரா அப்படின்னு சொல்றது. ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ இதுவும் ட்ரை பண்ணலாம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக இதை நான் காமிச்சிருக்கேன். நான் எல்லாமே சாம்பிள் பீஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். என்னை சுத்தி நீங்களே பார்க்கலாம். எல்லாம் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டின சாம்பிள் பீசஸ் மட்டும் தான். சோ இதை தவிர இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ்ல இருக்கு. சோ இது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும் தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சீம்லெஸ் பிரா, ஸ்ட்ராப்லெஸ் பிரா, எப்படி வேணாலும் சொல்லலாம். இது நீங்க ஆன்லைன்ல நீங்க என்ன பாத்திருப்பீங்க. இதெல்லாம் ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் தாங்க. எல்லாமே நான் உங்களுக்கு ஆன்லைன் மாடல்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஹாஃப் ஷோல்டர்ஸ்ல நீங்க டி ஷர்ட் போடுறீங்க, ட்ரெஸ் போடுறீங்க, வெஸ்டர்ன் வேர்ஸ் போடுறீங்க, ஸ்ட்ராப் எனக்கு இருக்க கூடாது, ஸ்ட்ராப்பே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நீங்க போட்டுக்கலாம். என்னடா இப்படி இருக்கே, ஸ்ட்ராப்பே இல்லாம கீழே விழுந்துருமோ நினைச்சுக்காதீங்க.
அதுக்கு தான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பட்டர்ஃபிளை கட் மாதிரி இங்க கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு. சோ இது வந்து நல்லா உங்களுக்கு கிரிப்பா உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்கும். சோ உங்களுக்கு கீழே விழுக வாய்ப்பே இல்லை. இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரெச் தான், நான் ஸ்ட்ரெச் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏரேஷன் இருக்கிற மாதிரி இந்த ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ ரொம்ப நல்லா இருக்கு. சோ இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்க்குமே வேர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வெஸ்டர்ன் வேருக்கு நீங்க வேர் பண்ற மாதிரி இருக்கும். இதுல ஒரு பீஸ் நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சோ இது பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் எடுத்திருக்கேன், பீச். சைஸ் பாத்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. இது பாருங்க, ஒரு கர்ச்சி சைஸ்ல தான் இருக்கு ஆக்சுவலா. பட் இது ஒரு ஸ்ட்ரெச் நான் காட்டுறேன். இவ்வளவுதாங்க. இதுதான் பிரேசியர் பாருங்க. இதான் வந்து ஸ்டாப்லெஸ் பிரேசியர். சோ இது வந்து சிங்கிள் சிங்கிள் சைஸ் தான். இதுக்கு முன்னாடி காட்டினதும் சிங்கிள் சைஸ் தான், இதுவும் சிங்கிள் சைஸ் தான். ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் போடலாம். சோ பாத்தீங்கன்னா நல்ல இப்படி ஸ்ட்ரெச் ஆகும். இது முக்கியமா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு ஸ்ட்ரெச் வருது பாத்தீங்களா, செம்ம ஸ்ட்ரெச். சோ நல்லா வேர் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி எங்கடா இப்படி கீழே விழுந்துமோன்னு யோசிக்காதீங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்குமே நீங்க போட்டுக்கலாம். நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. நல்ல ஸ்ட்ரெச் எலாஸ்டிசிட்டி நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச்சபிளா இருக்கும். வேர் பண்றதுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும், நல்லா பிடிச்சிக்கும், நல்லா. ஆக்சுவலா இந்த ஹோல்ஸே பாத்தீங்கன்னா கிரிப்புக்காக வச்ச ஹோல்ஸ் தாங்க. இந்த ஹோல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கிரிப்புக்காக தான் வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சோ நீங்க ஒரு டீனேஜர்ஸா இருக்கீங்க, நீங்க இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரைடல் வேருங்க. இன்னர் வேர்ஸ்ல கூட நம்மளுக்கு பிரைடல் இருக்கு. சோ பிரைடல் இன்னர்ஸ் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா நெட்லயே உங்களுக்கு வந்து பிரேசியர் நான் காட்டுறேன், உங்களுக்கு மெனிக்யூன்ஸ்ல போட்டு காட்டுறேன். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஃபுல்லா நெட்லயே இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க. சோ இது பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஃபுல்லாவே உங்களுக்கு நெட்டு, உங்களுக்கு கப்ல இருந்து டோட்டலாவே நெட்ல வரும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லா நெட்டு. இந்த சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நெட்டு. அப்புறம் கீழே அழகா உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. கீழே ஃபுல்லா லேஸ் ஒர்க், சுத்திலும் உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்மையா இருக்குல்லங்க. அழகா லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கப்புலையும் பாத்தீங்கன்னா உள்ள ஒரு கிளாத் வச்சு ஆஹ் மேல ஃபுல்லா நெட். சோ இது ஃபுல் கவரேஜ்ல இருக்கும், ஃபுல்லாவே நெட்ல இருக்கும். என்னடா நெட்ல இருக்கே உழைக்குமான்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நெட் இதுல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சூப்பரா இருக்கு. இது டபுள் லேயர், மேல கப்ல மட்டும் உங்களுக்கு டபுள் லேயர்டா இருக்கும். மத்தபடி பின்னாடி இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் லேயர்டா இருக்கும். ஃபுல்லா நெட். இது பிரைடல் எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் பிரைட்ஸ் மட்டும் தான். பிரைடல் மட்டும் தான் சொல்ல முடியாது, பட் மேக்சிமம் இது பாத்தீங்கன்னா பிரைட்ஸ்க்காக உள்ளதுதான். இது பாத்தீங்கன்னா சிக்ஸ் பீசஸ் சிக்ஸ் கலர்ஸ்ல இது வரும். அப்படியே தான் பேக்கேஜ் ஃபுல்லா அப்படியே தான் இருக்கும். நிறைய இருக்கு பாருங்க, சிக்ஸ் கலர்ஸ். நான் மேலாப்ல காட்டுறேன்னு நினைக்காதீங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் லேயர்ல இப்படிதான் இருக்கும். சோ இது எல்லாமே நான் காட்டுறது ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் பீஸ் மட்டும் தான். இன்னும் ஸ்டாக் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் பத்தாது. அதனால ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே சாம்பிள், என்ன சுத்தி இருக்கிறது ஃபுல்லா சாம்பிள் பீசஸ் மட்டும் தான்.
ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய விமென்ஸ்க்கு, நிறைய பிஸ்னஸ் பீப்புள் அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்ட் ஒன் வீடியோ தாங்க. பார்ட் டூ வீடியோ இனி வந்துட்டே இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி மோல்டட் ப்ராலாம் நான் அடுத்த ஒரு வீடியோலாம் நான் காட்டுறேன். மோல்டட் ப்ரா, அப்புறம் இன்னும் நான் ஃபீடிங் ப்ரா அப்படின்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே வீடியோவில் போட்டேன்னு வைங்களேன், கண்டிப்பாக வீடியோ லென்த்தியாக போயிடும், நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக பார்ட் டூ வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வீடியோ மேலே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டாலும் நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.